பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலையின் அன்பான வணக்கம். அதாவது ஒரு ஒரு ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மை நிலை அப்படின்னா, இப்போ நான் சுக்கிரன் அன்னைக்கு சுக்கிரனுடைய விஷயத்தை வச்சு ஒரு கான்செப்டாக இந்த பதிவு. ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ சுக்கிரனுடைய காரகங்கள் எடுக்கும்போது அடுக்கிக்கிட்டே போகலாம். எல்லா கிரகத்துக்கும் உண்டு. ஒரு சுக்கிரனை மட்டும் பர்டிகுலராக சொல்லும்போது அது ஒரு லக்ஸரி வாழ்க்கை, காமத்தின் அளவுகோல், செக்ஷுவல் லைஃபுக்கு அது ஒன்று தான் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கும். அடுத்தது எடுத்துட்டிங்கன்னா மாடலிங்லேருந்து டிசைனிங்லேருந்து ஒரு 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 ஆபரணங்கள் சம்பந்தமான, அதாவது தன்னை மெருகேற்றி கொண்டு தன்னை வசீகரிக்கக்கூடிய தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து இன்னொரு மாயை செயற்கைத்தனத்தை அதிகமாக உள்வாங்கி இழுக்கக்கூடிய அனைத்து தொழில்களும் விஷயங்களும் சுக்கிரனுடைய காரகம். இதை எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இப்போ நீங்கள் உணவு அப்படின்னு சொன்னீங்கன்னா, சாதாரண இப்போ நீங்கள் ரிஷபத்தில் இருக்கிற சுக்கிரன் எடுத்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய உணவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா அங்கே சூரியன் நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம், சந்திரன் உச்சமாகக்கூடிய ஒரு வீடு இப்படி இருக்குது. அப்போ அங்கே என்னென்னா நம்ம பாரம்பரிய உணவு, நம்ம பழைய சோத்துலேருந்து கம்மஞ்சோத்துலேருந்து, ஏன்னா அங்கே சந்திரன் உச்சம் இல்லையா, நீராகாரத்துலேருந்து அங்கே சொல்லுவாங்க தானம் கொடுக்குறதா இருந்தால் கூட நீர்மோர் தானம் கொடும்பாங்க, இன்னும் லஸ்ஸி கொடும்பாங்க, இன்னும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடும்பாங்க. அப்போ வந்து என்னென்னா நம்மளுடைய பாரம்பரிய விஷயங்கள் அப்படின்னு எடுக்க இளநீலேருந்து எல்லாமே வந்து இப்போ ரிஷபத்தில் இருக்குது, நேச்சுரல் ஃபுட்டு. அதே துலாத்தத்துக்கு நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா, சுக்கிரனுடைய விஷயங்கள்ல உள்ளே வந்தீங்க அப்படின்னா, அங்கே குருவுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம். இப்போ குருவுடைய நட்சத்திரத்துக்கு என்ன விதமான சாப்பாடு அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ நீங்கள் இந்த கவுனி அரிசி, சிவப்பு கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி எல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் அரசர்கள் வந்து அதை தான் சாப்பிடுவாங்களாம், கவுனி அரிசியில தான் சாப்பிடுவாங்களாம். ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிறது, எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கும் அப்படிங்கிறது கவுனி அரிசி வந்து அரசர்கள் சாப்பிடக்கூடிய, ராஜாக்கள் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. இன்னைக்கு அது கேஷில் எல்லா மளிகை கடையிலையும் கொட்டி கிடக்குது. ஆனாலும் இப்போ எல்லாருமே ராஜாக்கள் மாதிரி ஆயிட்டோம். அப்போ எந்த அளவுக்கு இப்போ துலாம் ராசியினுடைய கவர்ச்சி செயற்கைங்கிறது எந்த அளவுக்கு மேலோங்கி இருக்குதுங்கிறது, நம்ம எந்த அளவுக்கு கடந்து எங்கே பாஸ்ட் உணவுக்கு எங்கே வந்திருக்கிறோங்கிற ஒரு விஷயம் இதுலேருந்தே தெரியும். சரி, குருவுக்கு தானே. இப்போ சுக்கிரன் வீட்டில் துலாத்தில் இருக்கக்கூடிய ராகுவினுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும்போது ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு எல்லாமே ராகு தான்.
அப்போ என்னன்னா 5 நிமிஷத்துல, அதனாலதான் வந்து 5 நிமிட உணவுன்னு சொல்லி நூடுல்ஸு அதுலேருந்து எல்லாமே பீஸா பர்கர்லேருந்து ஃப்ரைட் ரைஸு, அந்த வெரைட்டி ரைஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா காரம் சாரமாக போட்டு அப்படி பார்க்கும்போது அப்படி லுக்காக அப்படி பார்க்கும்போது எப்படா சாப்பிடுவோங்கிற மாதிரி 4 பீஸுக்கு மேலே 4 பீஸுக்கு மேலே சாப்பிட முடியாது, 4 ஸ்பூனுக்கு மேலே சாப்பிட முடியாது. அந்த மாதிரி அது ஒரு கவர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு. இப்போ பார்த்தீங்கன்னா உணவுலேயே பாருங்கள் எவ்வளோ 2 சுக்கிரனுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். அப்போது இதனுடைய தன்மைகள் இப்போ நம்ம சுக்கிரன் அப்படின்னு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் சுக்கிரனுடைய வீடு எனக்கு தொழிற்சான வீடு, எனக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்கிறாங்க, அப்போ நான் வந்து லேடிஸ் விஷயத்தில் இருப்பேன் மோசமாக இருப்பேனா, இல்லை ஆடை அலங்கார நிபுணர்களாக இருப்பேனா அப்படிலாம் வந்து கேட்குறாங்க. இதில் நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காரகங்கள் இருக்கும், ஆனால் அதனோடு சேர்ற கிரகங்கள், பார்க்குற கிரகங்கள், அந்த பாவ ஆதிபத்தியம், ஸ்தான ஆதிபத்தியம் இதெல்லாம் மேலோங்கி இப்போ ஒரு ஜாதகத்தில் நீங்கள் இந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, இந்த ராசியில் பிறந்திருக்கீங்க, இந்த தசாபுத்தி நடக்குது, சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஆனால் சுக்கிரன் அந்த ஜாதகத்தில் அதிகமாக மேலோங்கி அதனுடைய தன்மை அதிக பவரில் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய காரகம் உள்ளே வந்துடும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்னதாக ஒரு பொண்ணு சிம்பிளாக ஒரு மேக்கப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள தன்னை தன்னை தன் தன்னை அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் அதிகமானவங்க போனாங்கன்னா அவங்கள ஒரு தடவையாவது திரும்பி பார்க்க சொல்லும். இது ஆம்பளையாக இருந்தாலும் நடக்கும், பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் நடக்கும். அப்போது ஒருத்தர் போகிறாங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு லுக் நம்மளை அறியாமல் திரும்பி பார்க்க வசீகரிப்பது. நீங்கள் இயற்கையாக இப்போ நம்ம வந்து ஒரு தோடு ஒரு பொட்டு அணிகிற இப்போ லேடிஸ் வச்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜிமிக்கி போட்டு நல்லா ஒரு ஜிமிக்கி தோடு போட்டு அழகா என்னென்னா அவர்களை மற்றவர்கள், அவர்கள் மற்றவர்களை ஈர்க்கிறார்கள் அப்படின்னு அந்த ஈர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு அப்படின்னாலே, சுக்கிரன் உள்ளே வந்துட்டாரு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு அந்த தன்மை மாறும். இவங்க இவ்வளோதாங்க கான்செப்ட். அப்போது அது வந்ததால் இவங்க இது பண்ணுறாங்களா, இது இவங்க பண்ணுறதுனால அது வேலை செய்யுதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அப்போது ஒரு காதல் வந்த பொண்ணு தானாக சுயிக்கும், தானாக மேக்கப் பண்ணிக்கும், தானாக பேசும். அது ஏன் அப்படின்னா அதுதான் சுக்கிரனுடைய காரணம். அப்போ அந்த அந்த லவ்வுக்கு அந்த அந்த ஒரு ஆசை வந்த உடனே தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து அவள் வெளியே வருகிறாள். இப்போ மாயைன்னு சொல்கிறோம் இல்லையா, இயற்கையிலேயே சுக்கிரனுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, சிகண்டின்னு பேர். சுக்கிரனுக்கு பழைய நூல்களில் அதற்கு சிகண்டி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அப்போது இது என்ன அப்படின்னா, அதனுடைய தன்மை என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ இந்த சுக்கிரனுடைய காரகங்களை அந்த கான்செப்ட்லேயே வர்றோம். வேறு டிராபிக் மாறக்கூடாது. டிராபிக் மாறி பைபாஸ் ரோட்டில் போகிறத விட்டுட்டு சர்வீஸ் ரோட்டில் போகக்கூடாது. அப்போது இந்த தன்மை, இந்த சுக்கிரனுக்கு என்ன தன்மை, என்ன தொழில் அப்படின்னு எடுத்தோம்னா, நீங்கள் வந்து நீர்லேருந்து, ஆடம்பரத்துலேருந்து, அழகு சாதனங்கள்லேருந்து, இன்னும் சொல்லப்போனால் ஒரு நகைகள், உலோகங்கள் தயாரிப்பதிலிருந்து, சாதாரண ஒரு வளையல், அந்த வளையலை டெக்கரேஷன் பண்ணுற அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதுதான் டெக்கரேஷன். திருமணத்திற்குள்ள அனைத்து டெக்கரேஷன் உண்டான ஃப்ளவர்ஸு, க்ரீட்டிங் கார்ட்ஸு, பொக்கேஸு எல்லாமே இந்த சுக்கிரனுடைய கட்டுக்குள்ளே தான் இருக்குது. அப்புறம் எனக்கு சுக்கிரன் வந்து மேலோங்கி இருக்கிறனால தான் நான் இந்த இதில் இருக்கேனா? ஆமாம். இன்னும் சொல்லப்போனால் அது கூட இன்னும் ஒரு சில இப்போ செவ்வாய் காம்பினேஷன், ராகு காம்பினேஷன், சனி காம்பினேஷன், இப்படியெல்லாம் செவ்வாய் சனி காம்பினேஷன் இதெல்லாம் லிங்க் ஆகுது அப்படிங்கும்போது அந்த தன்மை வேற மாதிரி இருக்கும். அப்போ அதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு விபச்சாரம் அப்படின்னா ஒரு பெண்களை வைத்து தொழில் செய்வது அப்படின்னா நீங்கள் நிறைய இருக்குது. நான் சொன்ன மாதிரி விபச்சாரத்திலிருந்து அது ஆண்களை வைத்தும் இருக்குது, பெண்களை வைத்தும் இருக்குது. அதுக்கு காரகம் சுக்கிரன் தான். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு எடுக்கிறோம். டெக்ஸ்டைல்ஸில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெண்கள். இப்போ ஜவுளி கடைன்னு எடுக்கிறோம். ஜவுளி கடையில் பார்த்தீங்கன்னா 80% பெண்கள் இருப்பாங்க. இந்த பில்லுக்கு, கவுண்டருக்கு, மேனேஜ்மெண்ட்டுக்கு, சூப்பர்வைசருக்கு இதுதான் ஜென்ஸ் இருப்பாங்க. மற்ற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் இருப்பாங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னா, அங்கே ஏன் இந்த சுக்கிரனுடைய காரகங்கள் அந்த அளவுக்கு அதனுடைய தன்மை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே அந்த பெண்கள் அதிகமாக புழங்கக்கூடிய, வசீகரத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுமே சுக்கிரனுடைய தன்மை தான். அப்போது இதில் இருக்கக்கூடிய ஒரு சில உண்மையான கருத்துக்கள் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு பதிவு போட்டோன்னே எனக்கு சுக்கிரன் அங்கே இருக்குது, எனக்கு உச்சத்தில் இருக்குது, எனக்கு வந்து உச்சத்தில் இருந்தால் மட்டும் வேலை செஞ்சிடாது. அதனுடைய தன்மை முறையாக இருந்தால் முறையாக செயல்படும். இப்போ பாருங்க, உணவுக்கே நான் எவ்வளோ விஷயம் சொன்னேன். உணவுக்கு இப்போ ரிஷபத்தை சுக்கிரனுக்கு ஒரு விஷயம் இருக்குது, ரிஷப சுக்கிரனுக்கு ரிஷப ராசிக்கே ஒரு தன்மை இருக்குது, உணவு வீடு அது. அதே சுக்கிரன் துலாமா இருக்கும்போது எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அப்போ பேச்சு நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போது கன்னியா ராசிக்காரவங்க அப்படிங்கும்போது இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுடைய வீடு அங்கே ராகு குருவெல்லாம் இருக்கு இல்லையா, தன்னுடைய பேச்சால் அனைவரையும் வசீகரப்படுத்தணும், தான் பேச்சு முதன்மையாக இருக்கணும்னு நினைக்கும். அதே மேஷத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கும் அந்த கான்செப்ட் இருக்கும். ஆனாலும் அது உண்மையை பேசுகிற மாதிரி இருக்கும், நேச்சுரலாக இருக்கும், சொந்த பந்தத்தை சார்ந்து இருக்கும். உனக்கு எதுக்குப்பா அந்த வம்பு, நீ உன்னோட குழப்பம் நீ உம்பாட்டுக்கு பாருப்பா அப்படின்னு அது சொல்லும். ஆனால் இந்த கன்னியில் இருக்கிற கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் இடம் சுக்கிரனாக வரும் பொழுது அது வேறு மாதிரி இருக்கும். அது பொது அட்வைஸாக இருக்கும். அந்த அட்வைஸில் நமக்கு என்னங்கிற மாதிரி தான் இருக்கும்.
எதுக்கு நீ இப்போ தேவையில்லாமல் அவனுக்கெல்லாம் போய் அட்வைஸ் பண்ணிட்டு அவன் கேட்கலாம் மாட்டான் அப்படின்ற மாதிரி அது ரொம்ப மெச்சூரிட்டியாக அது இருக்கும். ஆனால் மேஷ ராசிக்காரங்களுக்கு 2ஆம் வாக்காதிபதி சுக்கிரனாக இருக்கிறவங்களுக்கு அப்படி இருக்காது. அப்போ அவங்க பாட்டுக்கு எல்லாத்தையும் சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்ணுறேங்கிற ரீதியில் சொல்லுவாங்க. அது என்னென்னா நம்மளது அல்லது நம்ம புள்ள அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டாக இருக்கும். ஏன்னா அந்த ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, அப்போ சுக்கிரனோடு சேர்ந்த நட்சத்திர அமைப்பு, இதெல்லாம் இப்போ சுக்கிரனுக்கே இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னா, நீங்கள் இன்னும் ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ துலாத்தில் இருக்கிற சுக்கிரன் அப்படின்னா நீதி, நேர்மை, கொஞ்சம் பர்ஃபெக்ஷனாக, ஆள் கொஞ்சம் குள்ளமாக கொஞ்சம் மாநரமாக இருந்தாலும் கூட தன்னை அப்படி ஒரு ஒரு பேச்சால், நடவடிக்கையால், அப்படியே பாவனைகளால், அந்த இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முட்டை கண்ணு மாதிரி இருக்கும். இது மேசத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு இருக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடம் சுக்கிரனா, கண்ணு நேத்திரம் சுக்கிரனா இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு இப்படி இப்படி கண்ணை சுருக்கி சுருக்கி பேசுவாங்க, புருவத்தை உயர்த்தி உயர்த்தி பேசுவாங்க. இதெல்லாம் என்னன்னா அந்த சுக்கிரனுடைய ஒரு பர்டிகுலராக ஒரு இடத்த நம்ம மைல்டா பார்க்குற மாதிரி ஒரு விஷயம். அது அழகாகவும் இருக்கும், ரசிக்கவும் தெரியணும், அது அழகாக பாவனையாகவும் காட்டவும் தெரிவாங்க. அப்போ நீங்கள் சிகை அலங்காரங்கள், இப்போ நீங்கள் சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ட்ரெஸ் சென்ஸில், மேக்கப்ஸில், ஹேர் ஸ்டைலில் தன்னை புதுசாக எப்படியெல்லாம் காட்டலாம் அப்படிங்கிறதுல வந்து புதுசு புதுசாக புதுசு புதுசாக ஏன் நமக்கு தெரிஞ்சு இது ஒரு மாயை அப்படின்னு இப்போ சினிமா பார்க்குறோம், சுக்கிரன் தான் ஒரு 2.5 மணி நேரம் பார்க்குறோம். அது அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த உலகத்தில் அந்த சந்தோஷம் அவ்வளவுதான். அது 2.5 மணி நேரம்தான். அந்த சந்தோஷம் முடிஞ்சோடனே வெளில வந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கை, நம்மளுடைய விரக்தி, நம்மளுடைய ஃப்யூச்சர், நம்மளுடைய லைஃப் பற்றி தான் வெளியில் வந்த உடனே தொத்திக்கும். அடுத்து வண்டி எடுத்துகிட்டு எங்கே போகணும், சாப்பாட்டுக்கு என்ன செய்யணும், வீட்டில் என்ன பண்ணுவாங்க, இப்படி போகிறோம். ஆனாலும் அந்த 2.5 மணி நேரம் தன்னை மறந்து வேறு ஒரு உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிற கெப்பாசிட்டி இந்த சுக்கிரனுக்கு உண்டுன்னு சொல்லலாம். மாற்றுக்கிறது இல்லை, அது அதனுடைய தன்மை. ஆனால் தெரிஞ்சே அந்த மாயையை லவ் பண்ணுறோமே, அந்த மாயை ரசிக்கணும்னு ஆசைப்படுறோமே, ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு அந்த சுக்கிரன் தேவைன்னு நினைக்கிறோமே, அப்போது அதனுடைய உண்மையான தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம் எத்தனை கிரகங்கள் சேருகிறது, அதை நம்ம எந்த அளவுக்கு அந்த உப்போ காரமோ புளிப்போ துவர்ப்போ எந்த அளவுக்கு அதை எடுத்துக்கிட்டா அது அறுசுவை மிக்க உணவாக அது இருக்கும் என்பதை காமத்திலும் சரி, ஆசையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்டும் விதத்திலும் சரி, தன்னிடம் இருக்கக்கூடிய கொடுப்பனையையும் சரி அளவோடு எடுத்துக்கொண்டு சென்றால் எந்த கிரகத்திற்கும் பாதிப்பும் இல்லை, நமக்கும் பாதிப்பு இல்லை, கிரகத்துக்கும் பாதிப்பு இல்லை. ஆனால் நமக்கு அப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக, அல்லது நமக்கு அது இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த விஷயங்களை செய்ய செய்ய, நான் அதுதான் சொல்லுவோம், ஒவ்வொரு இப்போ எல்லா ஜோதிடர்களும் ஒரு சில ஜோதிடர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை ஆக்டிவேஷன் பண்ணுங்க ஆக்டிவேஷன் பண்ணுங்கிறாங்கல்ல, அது இதுதான். அப்போ நமக்கு அதுக்கு ஒவ்வொரு டோஸ் கொடுக்க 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 அந்த கிரகம் வேலை செய்யும், செய்யாமெல்லாம் போயிடாது, செய்யும். இப்போ நம்மளை அழகுபடுத்த படுத்த நம்ம ரசிக்கிற மாதிரி இருக்கும். எத்தனை நாளைக்கு ரசிப்பான்னு நினைக்கிறீங்க? என்ன உங்கள்கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது, பளிச்சுன்னு இருக்க, அழகா இருக்க, அது எப்பவுமே இருக்குமா? திருப்பி 2 நாள் கழிச்சு அது மாறும் இல்லையா? அப்போது இயற்கையான ஒரு அழகு என்பது வேறு, செயற்கை அழகு என்பது. இதில் ராகு சேர்ந்தா ஒரு மாதிரி, கேதுகள் சேர்ந்தா ஒரு மாதிரி, ஜீவராசி கிரகங்கள் எல்லாம் சேர்ந்தா ஒரு மாதிரி, குரு சேர்ந்தா ஒரு குருவெல்லாம் சுக்கிரனுடைய காம்பினேஷன்ல பார்த்தீங்கன்னா அப்படி என்னமோ டாட்டா பிர்லா ரேஞ்சுக்கு அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய பாவனைகள்லாம் இருக்கும். ஆனால் நம்பி விடலாமான்னா டவுட்டாக தான் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே மொடாமுழுங்கி மாதிரி இருக்கும் அது. கௌரவமாக ஆட்டை போடுறதும்பம்ல, அப்படி இருக்கும். அப்போது இந்த மாதிரி எல்லாம் ஒரு கிரகம் அது அதனுடைய சுபாவம் மனிதனுக்கு சுக்கிரனுடைய காரகங்கள், சுக்கிரனுடைய பொருட்கள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு, ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு, ஒரு மனுஷனுக்கு ஒரு ரிலீஃப் தேவைப்பா, ஒரு 5 நிமிஷம்னாலும் தன்னை மறந்து இருக்கிற ஒரு விஷயம் தேவைப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சுக்கிரன் உண்மையாலுமே அதற்கு காத்து கொண்டு இருந்தாலும் கூட, நாம் மனிதர்கள் ரொம்ப கெட்டிக்காரங்க இல்லையா? அதை எடுத்துக்கிற அளவு, அதை எந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் யூஸ் பண்ணுறது, மற்ற கிரகங்களினுடைய தன்மையை அதனுடைய கோர்த்து செய்யும் பொழுது அது நாம் எப்படி எடுக்கிறோம் என்பதை பொறுத்து தான் அதனுடைய வேகங்களும் செயல்பாடுகளும் இருக்குமோ தவிர, நாம் தேவைக்கு அப்படிங்கும் பொழுது எந்த கிரகங்களும் உண்மையான கிரகங்களே. அதில் சுக்கிரன் அருமையான ஒரு எதிர்பார்ப்பின்றி தன்னை மறந்து ஒரு உலகத்துக்கு கூட்டிக்கிட்டு போற, தன்னை மறந்து தன்னையே ரசிக்க வைக்கிற, தன்னையே கண்ணாடியில பார்த்து, தான் பேசுறதையே கண்ணாடியில பார்த்து தன்னையே ரசிச்சு பார்க்குற ஒரு அருமையான அற்புதம் குணம் படைத்தது சுக்கிரன் என்பதை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.